எதுவுமே நமக்கு துணையாய் நிற்காது. அதை ஒரு தேவனுடைய பிள்ளை ஆணித்தரமா அறிஞ்சு வச்சுக்கணும். நம்முடைய பணம் சில நேரத்தில் நமக்கு துணையா நிற்க முடியாது. நம்முடைய வேலை நமக்கு ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு நினைப்போம். இல்ல, நம்முடைய வேலை நமக்கு துணையா நிற்க முடியாது. நம்முடைய படிப்பு நமக்கு துணையா நிற்கும்னு நினைப்போம். நம்முடைய படிப்பு நமக்கு துணையாய் நிற்க முடியாது. ஆனால் நான் நம்புகிறேன், நம்முடைய தனிமையில யார் நம்ம கூட இருக்க முடியும்னா கர்த்தர் நம்மோடு இருப்பார். நான் தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறேன், யாரோ ஒருத்தருக்கு ஆண்டவர் பேசிட்டு இருக்கிறாரு. உன்னுடைய தனிமையில எல்லாரும் கைவிட்டாலும் இயேசு உங்களை கைவிட போவது இல்லை. இதுவரையிலும் கர்த்தர் கைவிடல. இதுவரையிலும் எத்தனையோ சூழ்நிலையில நீங்க தனிமையா நிற்கும் போது உங்களுக்காக இயேசு பேசினார். உங்களுக்காக ஆண்டவரே ஆட்களை அனுப்பினார். ஆண்டவரே உங்களை தைரியப்படுத்தினார். ஆண்டவரே உங்களுக்கு பலன் தந்தார். இத்தனை நாட்கள் உங்கள் பிள்ளைகளை நீங்கள் வளர்த்தினது உங்கள் பலன் அல்ல. உங்க குடும்பத்தை நடத்தினது உங்கள் பலன் அல்ல. எத்தனையோ பேர் உங்களை கைவிட்டாங்க. உங்க அம்மா, உங்க அப்பா, உங்க சொந்தம், உங்க